முன்பெல்லாம் ஒரு பொருளுக்கு மாறாக ஒன்று அல்லது இரண்டு பொருட்கள் இருந்திருக்கிறது. எடுத்துக்காட்டிற்கு டீ இல்லை என்றால் காஃபி. ஆனால் தற்பொழுது டீ இல்லை என்றால் coffee, green tea, Horlicks, Boost, cold coffee என பல ஆப்ஷன்கள் உள்ளன. பானங்களில் மட்டும்தான் இந்த அதிக வெரைட்டிகள் இருக்கிறது என்றால் தின்பண்டங்களிலும் அதிகமான வெரைட்டிகள் உள்ளது. நாம் பயன்படுத்துகின்ற ஷாம்பு முதல் காலில் அணிந்து கொள்கின்ற செருப்பு வரை அனைத்திற்கும் பலவிதமான பிராண்டுகளும் வகைகளும் உள்ளன. இதில் அதிகமான வகைகளை கொண்டுள்ளது உணவுப் பொருட்கள். முன்பு சுண்டல், வேர்க்கடலை போன்ற வீட்டில் தயாரிக்கப்படும் மற்றும் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காத பொருட்களின் வகைகள் தான் அதிகமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது துரித உணவுகளிலும் சரி, பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படுகின்ற தின்பண்டங்களும் சரி, அதிக வெரைட்டிகளை கொண்டுள்ளது. மேலும் உணவு பிரியர்கள் அதிகமாகி வருவதோடு தின்பண்டங்களின் பிரியர்கள்தான் அதிகமாகி வருகின்றனர். பொதுவாகவே குழந்தைகள் மற்றும் ஒரு சில பெரியவர்களுக்கு உணவை விட தின்பண்டம் அதிகமாக பிடிக்கும். ஆனால் தற்பொழுது இருக்கும் இளைஞர்கள் பெரும்பாலானோருக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் மற்றும் panipuri, பேல்பூரி, பாவ்பாஜி, கேக் வகைகள், IceCream வகைகள், இதில் கேக்கும் ஐஸ்கிரீமும் சேர்ந்து கூட விற்கப்படுகிறது. ஆனால் இவற்றின் பெரும்பாலானவை ஆரோக்கியமற்ற முறையில் தயாரிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட கர்நாடகாவில் விற்கப்படுகின்ற பானிபூரியில் செயற்கை நிறமிகள் மற்றும் ரசாயனங்கள் கலக்கப்படுவதாக உணவுத்துறைக்கு வந்த புகாரின் அடிப்படையில் கர்நாடக அரசு அம்மாநிலம் முழுவதும் விற்கப்பட்ட panipuri மாதிரிகளை எடுத்து சோதனை செய்து பார்த்ததில் அந்த மாதிரிகள் அனைத்துமே மனிதர்கள் உண்ணக்கூடிய தகுதியை பெற்றெடுக்கவில்லை என்பது கண்டறியப்பட்டது. இதனால் மனிதர்கள் உண்பதற்கு தகுதியற்ற உணவை ஏன் தடை செய்யக்கூடாது என்ற கேள்வியும் எழுந்தது. இதற்கு முன்பாகவே அதே மாநிலத்தில் கோபி மஞ்சூரியன், கபாப் மற்றும் பஞ்சு மிட்டாய் ஆகியவற்றில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வண்ண நிறமிகள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டது. கர்நாடகாவில் எழுந்த இந்த எதிரொலிகள் தமிழகத்திலுமே ஆங்காங்கே ஒலிக்க தமிழகத்திலும் பஞ்சு மிட்டாயில் பயன்படுத்தப்படும் நிறமிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதோடு panipuri குறித்த விவகாரம் கர்நாடகாவில் பெருமளவு பேசுபொருளாக மாறிய சமயத்திலும் தமிழகத்திலும் panipuri குறித்த சோதனைகள் ஆங்காங்கே நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த வரிசையில் இன்னும் சிக்காத ஒன்றாக இருப்பது பெரும்பாலான இடங்களில் இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற IceCream கோன்கள். இந்த கோன் ஐஸ்கிரீமை டி நகருக்கு சென்ற பொழுது பலர் பார்த்திருக்க நேரிடும். அந்த இடம் தவிர மற்ற பல இடங்களிலும் இதனை பார்த்திருப்பீர்கள். இதில் என்ன இருக்கிறது என்று நீங்கள் கேட்டால் மிகவும் எளிதாக விற்கப்படுகின்ற இந்த கோன் ஐஸ்கிரீம்களில் அடிபாகமான கோன் பகுதி முன்பாகவே தயாரிக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. ஆனால் அவை தயாரிக்கும் பொழுது பலரின் கால்களில் இடிபட்டும் கும்பலாக தரையில் வைக்கப்படுவது பற்றி யாருக்கும் தெரிவதில்லை. ஆனால் அவற்றை தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனால் விரைவில் இந்த கோன் ஐஸ்கிரீம்களையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது.